சித்தர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் இருக்கேன்னு சொன்னவர் தான் பட்டினத்தார். என் வாழ்க்கையில நான் சிந்துவை கல்யாணம் பண்ண மாதிரி இந்த டாக் குட்டி சிந்துவை கல்யாணம் பண்ணுமா? ஊடு மந்திரம்னு சொல்லிட்டு எகிப்துல போனீங்கன்னா உங்களை நிக்க வச்சு மூந்து பார்ப்பான்.
We can't say நான் தான் பர்ஃபெக்டான குரு அப்படின்னு சொல்றதுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும்.
நீங்க டே லூசு போல எங்க ஊர்ல பிரியாணியில போட்டு திம்பண்டா பூண்டை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் உங்களை திருப்பி சொல்லுவான், டேய் லூசு போல எங்க ஊர்ல நாகாத்தாவை நாங்க சூப் போட்டு குடிப்போம்டா.
ஸோ அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
பிராண்டிங்
மார்க்கெட் மார்க்கெட்டிங் தான் இங்கே வேலை செய்யுது.
எவ்ரி திங் is. பெண்மை என்றால் மென்மை, பெண்மை என்றால் வெண்மைன்னு நீங்க கவிதை எழுதி வச்சு படிச்சாலாம் பொண்ணு சக்கரைன்னு எழுதி நக்கிற மாதிரி தான்.
உங்களுக்கு அப்படி வேணா நீங்கள் ஏன் சிபிஎஸ்சியில் போடுறீங்க? தமிழ் ஸ்கூலில் போய் சேருங்க. பேட்ச்
சிவனுக்கு பிடிச்சது வில்வம். ஏ வில்வத்தை வாங்கி நம்ம மண்டையில மாட்டிக்கிறோமா சொல்லுங்க? சிவனுக்கு பிடிச்சது வில்வம், இது மாதிரி இருக்கு.
இன்னொரு விஷயம்
ஆனா இதெல்லாம் அஞ்சு ரூபா பிசினஸ். நவரத்தன கல்லுங்கிறது ஐம்பதாயிரம் ரூபா பிசினஸ். இதுதான் ஜோதிடர்கள் செஞ்ச ஃப்ராடு. நேமாலஜிங்கிறது என்னன்னா, ஸ்ரீன்னு பேர் வச்சவங்க எப்படி இருப்பாங்க, அஞ்சாம் நம்பர் வச்சவங்க எப்படி இருப்பாங்க, திருஞான சம்பந்தம், திருக்குமரன், சிவானந்தன், சிவ சிவபால சுப்பிரமணியன், இவங்க எல்லாம் ஆன்மீகவாதி தத்துவவாதி இப்படி இருப்பாங்க. இப்படி இதெல்லாம் தான் நேமாலஜி. அனிதா, பிரியா, கவிதா, செல்வி, ரம்யா எல்லாம் சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்ற பெயர்கள் என்பதால் ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிப்பாங்க. எப்பயுமே மெடுக்கா இருப்பாங்க. தாத்தான்னு முடியக்கூடாது.
ம்
pranitha, பிரீதா, தா அப்படின்னு முடிஞ்சா அவங்க அப்படிதான் மிடுக்கா இருப்பாங்க, மிடுக்கா இருப்பாங்க, லீடர்ஷிப் இருப்பாங்க. தா. ஸோ இப்படி நேமாலஜி நம்மளால ஓரளவுக்கு தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது. டிம்பிள் கபாடியா அப்படிங்கிற பேருக்கு என்னடான்னு கேட்டா எவனுக்குமே இங்க இருக்கிற யாருக்காவது தெரியும் இருக்கா? டிம்பிள் கபாடியா இதுக்கு என்னப்பா அர்த்தம்? ஏதாவது சொல்றாங்க பேர் வச்சு நான் சொல்லிடுவேன். இஸ்கிரா பான்வெஸ்கா, ஐநா சபையில இருக்கிறாங்க செயலாளர். இதுக்கு என்ன பொருள்
இல்லை, அது நம்பிக்கை எல்லாருக்கும் இல்லை.
தெரியலப்பா தெரியலப்பா என் ஊர்ல எனக்கு தெரிஞ்சதுதான்ப்பா எனக்கு தெரியும்பா.
இல்லை பேர் போடுறது
சரி, நான் பிறந்த நேரத்துல ஒரு நாய் பிறந்துருச்சு. நாய்க்குட்டி, நான் சொல்றேன் நாய்க்குட்டி, டாக், ஒரு டாக் குட்டி நான் பிறந்த அதே நேரம் பிறந்துச்சு. என்ன ஆட்சி செய்யற சனிதான் இந்த டாக் குட்டியும் ஆட்சி செய்யறாரு. இல்ல விலங்குகளை கிரகங்கள் கவனிக்காதா?
எல்லாரையும்
அப்போ என் வாழ்க்கையில நான் சிந்துவை கல்யாணம் பண்ண மாதிரி இந்த டாக் குட்டி சிந்துவை கல்யாணம் பண்ணுமா?
ம்
அதுக்குரிய அதோட அதோட வாழ்க்கையும் என்ன ஒன்னே மாதிரி இருக்குமா?
லாஜிக்காவே இல்லையே.
ஆஹ் ஏன் லாஜிக் இல்லைன்னா, நம்ம மனிதர்கள் மனிதர்கள் வாழும் வாழ்வை மேற்கோள்களாக எடுத்து சனி தலைமையில அடிச்சதுன்னா அன்னைக்கு நாள் உருப்படாது, இது காக்கா தலைமையில அடிச்சதுன்னா, பூனை குறுக்க வந்தா, இதுக்கெல்லாம் லாஜிக்கே கிடையாது.
ம் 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 ம்
ஆனா நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, இது சில விஷயங்கள்ல மேட்ச் ஆயிருக்கு. எலுமிச்சம்பழம் சுத்தி போட்டா திருஷ்டி போயிடும், போகுதே நடக்குதே.
அதனால without any logic we are believing. But நாய் கூடவே நானும் நாயா பிறந்து பூந்தமல்லி நாயி அல்லது சிம்ம லக்னத்துல பிறந்த நாயி, ரிஷப லக்னத்துல பிறந்த நாயின்னு அந்த நாய் கணக்கு எடுத்து வச்சு ஒரு சித்த நாய் இருந்தா நாய்களுக்கும் ஜாதகம் பார்க்கலாம். பெரிய பெரிய இன்வென்ஷன்ஸ் மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்கிறாங்க. மனிதர்களுக்கு பாக்குறீங்களே, எங்களுக்கு பூனை குட்டி குட்டி போட்டிருக்கு, மேச லக்னம். டேய், பூனை குட்டிக்கு ஜாதகம் பார்க்கறதெல்லாம் யாரும் இன்னும் கண்டுபிடிக்கலடா.
ஆக்சுவலி இங்கே முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணும்னு இவ்வளோ நேரம் இங்கே பேசல வந்து எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன விஷயம் தான்.
ஆ ஆ
அஸ்ட்ராலஜியே தப்பு. நமக்கு ந கிடைக்கிற அந்த ராசி பலன் எல்லாமே, ஏன்னா என்னைக்கு இந்த கரு ஃபார்ம் ஆகுது அந்த டைம் தான் உன்னோட ஜாதகத்தை வந்து குறித்து வச்சுருக்காங்க.
சரி சரி சரி. ஓ,
அப்படி இருக்கும்போது நம்ம எதை ஃபாலோ பண்ணுறோம்?
கரு என்னைக்கு ஃபார்ம் ஆச்சு மேடம்?
அதுதான் எங்களுக்கு தெரியாதனால, யாருக்குமே புரியாதனால.
ஆ, கரு ஃபா கரு ஃபார்ம் ஆனது முக்கியமா? நீங்க ஒரு நிறுவனம் வச்சிருக்கீங்க, நீங்க ஒரு நிறுவனம் இல்ல மேடம்.
இல்லை இல்லை சொல்லி முடிச்சிடறேன்.
ஆ,
இந்த விஷயம் எப்படி எங்களுக்கு தெரியுதுன்னா, சித்தர்கள் இப்போ புக்கு எடுக்கும்போது பாடலை பார்க்கும்போது இதில் வருது.
சித்தர்கள் எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒண்ணு ஒண்ணு நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் இருக்கேன்னு சொன்னவர் தான் பட்டினத்தார்.
ஆமாம் ஆமாம், இல்லை சார்.
சிலையை கும்பிடாதுன்னு ஒருத்தர் சொன்னான். இப்ப நீங்க கும்பிடாம இருக்கீங்களா? சித்தர்கள் எல்லாமே கான்ட்ரவர்சி பர்சன்ஸ்.
அப்போ அதில் வரும்போது நாங்கள் கன்ஃபியூ, இவ்வளோ கும்பலில் இவ்வளோ தலை தலை அடிச்சுக்கிறாங்க, பார்க்குறாங்க, செய்கிறாங்க, இதை ஒரே வாரத்தில் முடிச்சிட்டாரு.
இல்ல நான் கேட்கறது என்னன்னா, கரு உருவானதுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, சரி, நீங்களும் நீங்க கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருப்பாங்க, பொண்ணு பார்க்குற ஈவெண்ட், அதை போய் பத்து பேர்ட்ட சொல்லிட்டு இருக்க முடியாது.
ஆ அது வந்து
ஆனா கல்யாணம்னு பிரகடனமாகி தாலி கட்டிண்ட அந்த நாள் இருக்கு இல்லையா, அதை எல்லார்ட்டையும் சொல்லலாம்.
ஆமாம், அது
அத மாதிரிதான் என் வயிற்றுக்குள்ள கரு வந்தது என்னைக்குன்னு சில பெண்களுக்கு தெரியும், சில பெண்களுக்கு தெரியாது. சில பேருக்கு அவங்க கர்ப்பமானதே தெரியாம ஒரு மாசம் ஆகி என்னடா தள்ளி போயிடுறதுன்னு அப்புறமா செக் பண்றவங்களாம் இருக்கான்.
இல்லை இல்லை நான் இந்த இந்த விஷயம் எதுக்கு இல்லை நான் உங்கள்கிட்ட எதுக்கு கேட்டால் அது நிஜமாவா?
இதை நீங்க கண்டே பிடிக்க முடியாது. ஆஹ் நிஜம்லாம் கிடையாது. கொரியன்ஸ் தேர் ஃபாலோயிங் என்ன, கொரியன்ஸ் என்ன பண்றாங்க, ஒரு குழந்தை பிறக்கும் போதே ரெண்டு வயசுன்னு தான் அந்த கொரியன்ஸ் எடுத்துப்பாங்க.
ஓ
அந்த ஊர்ல அது சாஸ்திரம், நல்லா புரிஞ்சுங்க.
ம்
இந்த ஊர்ல இது சாஸ்திரம்.
ம்
ஊடு மந்திரம்னு சொல்லிட்டு எகிப்துல போனீங்கன்னா உங்களை நிக்க வச்சு மூந்து பார்ப்பாங்க.
ம்
மூந்து பார்த்துட்டு உங்களை பத்தி சொல்லுவாங்க. இது பேர் ஊடு மந்திரம்.
ம் ம் ம்
எகிப்துல நடக்குது. ஒவ்வொரு ஊர்ல ஒரு ஒரு நம்பிக்கை madam. There are there is no constant astrology all over the world.
அதாவது
There is no constant god all over the world. Anaconda பாம்பை கும்பிடுறவன் இருக்கான், தவளக்காயை கும்பிடுறவன் இருக்கான். சி, இங்க என்ன பிரச்சனைன்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். நம்ம யங்கர் ஜெனரேஷனுக்கு என்ன மெசேஜ் தான் நீங்க கேட்டீங்க.
அதுதான் அதுதான் எனக்கு வேணும்.
நான் அதுக்கு சொல்றது என்னன்னா, குபேரன் இருக்கான், ராவணனோட தம்பி குபேரன், சித்திரலேகா அவரோட மனைவி, கீரிப்புள்ள அவனோட வாகனம்.
ம்
இந்த குபேரன் இறைவனை நினைச்சு வேண்டான். அவனுக்கு இறைவன் வந்து என்ன பண்றாரு, ஈசன், இறைவன் ஈசன் என்ன தரார், ஒரு புஷ்பக விமானத்தை கொடுத்து இதை வச்சுக்கன்னு கொடுக்குறாரு. குபேரனோட மனைவியை தனதாக்கி அந்த புஷ்பக விமானத்தையும் பிடுங்கி செல்கிறான் ராவணன். அப்ப குபேரன் வெக்ஸ் ஆகி திரும்பவும் சொர்ணாகார்ஷண பைரவரை தியானம் பண்றான். சொர்ணாகார்ஷண பைரவர் வந்து என்ன பண்றார், லக்ஷ்மிய அழைக்கிறார். லக்ஷ்மி மேடம் வாங்க, இனிமே உங்க அட்மினி வந்தான், நீங்க பணம் தர்ற சங்கநிதி பத்மநிதி ரெண்டுத்தையும் குபேரனை அட்மினா அனௌன்ஸ் பண்ணுங்க, அவன் ஹேண்டில் பண்ணட்டும் அப்படின்னு சொல்றாரு.
ம் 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 ம்
இதுதான் குபேரன் கதை.
ம்
Kuberan is after all admin. Kuberan is not a god, is admin to Lakshmi.
ம்
ஆனா நம்ம கும்பிடுற குபேரன் யாருன்னா இப்படி ரெண்டு கையும் தூக்கிட்டு இருப்பார் சீனா குபேரன்.
அதான்
அவர் குபேரனே கிடையாது. சீனர்கள் பெருத்த தொந்தியுடைய பொம்மைகளை வணங்குவார்கள்.
லக்கி லக்கி புத்தா.
ஆஹ் லக்கின்னு சொல்லி சீனர்கள், ஆமா லக்கி புத்தா சீனர். அதுதான் எல்லார் வீட்லயும் இன்னைக்கு இருக்கு. ஒரிஜினல் குபேரன் யாருக்கு தெரியும்? ஒரிஜினல் குபேரன் கீறி வச்சிருக்கிற குபேரனை ஒரு வீட்டு ஒருத்தர் வீட்டுல காட்டுங்க பார்ப்போம். யாராவது கீறி வச்சிருக்கிற குபேரனை வீட்டுல கும்பிடுறாங்களான்னு காட்டுங்க.
ம்.
இந்த குபேரன் பிராண்ட் ஆகல. அப்ப பிராண்ட் ஆனது எது? சீன குபேரன்.
ஸோ அப்போ நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
பிராண்டிங்
மார்க்கெட் மார்க்கெட்டிங் தான் இங்கே வேலை செய்யுது.
எவ்ரி திங் is நல்லா புரிஞ்சுங்க. அக்ஷய திருதியைன்னு சொல்றோம், திருதியைன்னு சொல்றோம். திருதியைங்கிறது திதிகள்ல வர்ற மூன்றாவது நாள். அன்று பாஞ்சாலி ட்ரெஸ் எடுத்தாள். இதை நான் ஏன்டா கொண்டாடணும், இதை நான் ஏன் கொண்டாடணும், எதுக்குமே ஆன்சர் கிடையாதுங்க. அப்பெல்லாம் பேசக்கூடாது நீங்க. அட்சய திருதி அன்னைக்கு ஒரு ரூபா வாங்கினா நூறு ரூபா வரும். ஜுவல்லரி பிசினஸ்க்காக ஒரு காலத்துல கிரேக்கர்கள் என்ன செஞ்சாங்க, ஒரு மாவுல சந்திரனை கும்பிடுவாங்க கிரேக்கர்கள்.
ம்.
சந்திரனை ஒரு மாவுல ரவுண்டா செஞ்சு அது பக்கத்துல அகல் ஏற்றி ஓம் சந்திர பகவானே போட்டுன்னு கிரேக்கர்கள் வேண்டாங்களாம்.
ம்.
அப்பெல்லாம் வந்து ஆதித்யம், காணபத்தியம், சாக்தம், கௌமாரம்னு பிரிவு இருந்த மாதிரி சந்திரனை கும்பிடுற பழக்கமும் இருந்தது. அதான் ரகு ரகுகுலம், ருருகுலம்.
ம்.
ரகுகுலம் தான் ராமன், ருருகுலம் யாரு? மகாபாரதத்துல இருந்தவங்க, சந்திரகுலத்தை சேர்ந்தவர்கள்.
ம்.
அந்த சந்திரனை கும்பிடுற பழக்கத்தை எவன் பிராண்ட் பண்ணான்னு தெரியல. இன்னைக்கு நம்மளாம் இந்துக்கள் ஒரு கேக்கு வச்சு அது மேல நீங்க மிளகு வத்தி வச்சு உப்புன்னு ஊதி அணைச்சு நம்ம அணைக்கிறது நம்ம பழக்கமே கிடையாது.
வாய் ஊதவே கூடாது. மாதிரி எரியிற விளக்கு எரியிற விளக்கு ஆஃப் பண்ணக்கூடாது.
ஆஹ் அத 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 ஹாப்பி பர்த்டேன்னு ஒரு கட் பண்ணி, எஸ் எஸ் அதை அதை கட் பண்ணி தலையில குல்லா வச்சு சேம் புரோட்டோகாலை வேர்ல்டு ஃபுல்லா ஒரே protocol. This is birthday protocol. இது it is a marketing.
சரி.
ஆன்மீகத்தோட மார்க்கெட்டிங். ஆன்மீகத்தோட மார்க்கெட்டிங் தான் எல்லாத்தையும் புரோட்டோகால் பண்ணது. அதாவது உங்களுக்கு நகை எடுக்கிறது ஒரு புரோட்டோகால் பண்ணது. இது எல்லாமே ஒரு டிராமா. ஒண்ணு கேட்கிறேன் மேடம், நம்ம ஊர்ல நாகாத்தா இருக்குல்ல மேடம், who is Nagatha?
ம்.
நாகப்பாம்பு is நாகாத்தா.
நான்
அந்த நாகப்பாம்பை சீனர்கள் சூப்பு வச்சு குடிக்கிறான். நீங்க அவனை பார்த்து என்ன நாகாத்தா அவனை ஒண்ணுமே செய்யல அப்படின்னு நீங்க சொல்லலாம்.
ம்.
நான் கடவுள் மறுப்போ அதெல்லாம் பேசலைங்க, நான் பேசுறது நியாயத்தை பேசுறேன்.
ம்.
ஆனா இங்கிலாந்துல டிராகுலா, அதாவது ரத்த காட்டேரி பேய், அது இங்க வந்து கடிக்குமா?
ம். ம்.
இங்கிலார்கள் இங்கிலாந்துக்காரர்கள் பயப்படுவாங்க. அவங்க அப்படி டிராகுலா பேய்க்கு பயந்தாங்கன்னா பூண்டு எடுத்து இப்படி காட்டுவாங்க, பூண்டு சாமி காப்பாத்து சாமி.
ம்.
அந்த பூண்டு சாமி அவனை காப்பாத்தும் என்று நம்புறாங்க. நீங்க டே லூசு பிள்ளை, எங்க ஊர்ல பிரியாணியில போட்டு திம்பண்டா பூண்டை அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அவன் உங்களை திருப்பி சொல்லுவான், டேய் லூசு பிள்ளை, எங்க ஊர்ல நாகாத்தாவை நாங்க சூப் போட்டு குடிப்போம்டா அப்படிமா. இப்ப கேரளா ரொம்ப போக வேண்டாம், கேரளா போங்க. மகாபலி சக்கரவர்த்தி வீட்டுக்கு வந்தா, வெட்டுக்கிளி வீட்டுக்கு வந்தா மகாபலி சக்கரவர்த்தி வந்தாருன்னு வெட்டுக்கிளி கும்பிடுவாங்க கேரளால. ரொம்ப புனிதமான நாள்னு நினைப்பாங்க. நம்ம வெட்டுக்கிளி வீட்டுக்குள்ள வந்தா செருப்பு அடிச்சு துரத்தி விட்டுருவோம், அல்லது கொன்றுவோம், ஒரே அடி செத்து போயிடும். நம்பிக்கைகள், இங்க ஒரு நம்பிக்கை, அங்க ஒரு நம்பிக்கை, அங்க ஒரு நம்பிக்கை.
இதெல்லாம்
டிராகுலா வாயில நெருப்பு விடுதுன்னு ஒரு நம்பிக்கை கொரியால.
இல்லை, இதெல்லாம் இதெல்லாம் கரெக்டுங்க. நமக்கு வேண்டியது என்ன விஷயம்னா, ஏன் இந்த காலத்து பசங்க ஜாதகத்தையும் ஜோசியத்தையும் நம்புறது இல்லை?
நீங்க நம்புறது இல்லைன்னு நீங்க சொல்றீங்க.
ஆமா, ஏன்னா
அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்களுக்கு பழைய பேக்கப்லாம் சொல்லி தரக்கூடிய சரியான குரு இல்லை.
இல்லையே அது.
ஏன்னா அவங்களுக்கு நீங்க சொல்லி கொடுத்ததே இப்ப நான் சொன்ன இத்தனை கான்செப்ட்ஸ் தான். நேம பேரை மாத்திக்க நேமாலஜி, அல்லது கல்லு போட்டுக்க, ஷார்ட்கட் தெய்வங்கள், இவரை கும்பிடு உனக்கு சரியாகும்.
ம் ம்
அப்ப அவரை கும்பிட்டது சரி ஆகலைன்னா அவன் எல்லாத்த மேலேயும் நம்பிக்கை இழந்துடுறான். நீங்க அவர்கள் ஏன் இந்த அவங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, திராவிட கருத்துக்கள் அவங்களுக்கு என்ன சொல்லப்படுதுன்னா, இறை நம்பிக்கை, இந்த இதெல்லாம் மூட நம்பிக்கைகள் அப்படிங்கிறது சொல்லப்படுது.
ம்
ஆனால் அவங்களுக்கு தேவை சொல்யூஷன்.
ம்
என்னவோ பண்ணுங்க குருஜி, காசு கொடுத்துட்றேன், நீங்க என்னவோ பண்ணுங்க.
ம் ம்
நான்லாம் சாமி கும்பிட்றதுக்கெல்லாம் டைம் இல்லை. காடை லவ் பண்ணா மட்டும்தான் காடை உங்களால புரிஞ்சுக்கவே முடியும். காடை லவ் பண்ணலன்னா உங்களால ஒரு பொண்ணை லவ் பண்ணீங்கன்னா அந்த பொண்ணு கூட பழகினாதான் பெண்மைனா என்னங்கிறதே உங்களுக்கு புரியும். பெண்மை என்றால் மென்மை, பெண்மை என்றால் வெண்மைன்னு நீங்க கவிதை எழுதி வச்சு படிச்சாலாம் பொண்ணு சர்க்கரைன்னு எழுதி நக்கிற மாதிரி தான். சர்க்கரையை சாப்பிட்டாதான் தெரியும் இனிப்புன்னு. அந்த மாதிரி சாஸ்திரத்துக்குள்ள ஆராய்ந்து என்ன தப்பு அப்படிங்கிறத கேட்டா சொல்றதுக்கு குரு இருக்கும்போது இது ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் குருமார்களே தான் இல்லையே இங்க. அவங்க கேட்கிற ஒரு கேள்வி கூட பதில் இல்லையே. நான் நான் தைரியமா கேட்கிறேன், ஒரு கேள்வி கூட பதில் இல்லையே.
சரி, இப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? Because problems இவ்வளோ நேரம் நம்ம பேசி அலசினதெல்லாம் ப்ராப்ளம், பட் தீர்வு ஒன்றும் இல்லை. என்னன்னா we Khan சே நான் தான் பர்ஃபெக்டான குரு அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வேணும்.
எப்போ நான் சொல்றேன் மேடம், குரு அப்படிங்கிறத நீங்க தேடினாதான் கிடைப்பாங்க.
கண்டிப்பாக.
எந்த குரு? இப்ப நான் ஒருத்தர், நான் ஒரு குரு, நான் டெய்லி மூணு மணி நேரம் ஹோமம் பண்றேன், இலவச மருத்துவமனை வச்சிருக்கேன், என்னென்னமோ பண்றேன். ஆனா நான் வாரம் நாலு பிரேத சம்ஸ்காரம் பண்றேன், எல்லாம் பண்றேன். ஆனா நான் யார் வீட்டுக்கும் கண்டுபிடிச்சு போய் நானா போய் நான் தான் உனக்கு குரு, எனக்கு சிஷ்யனா மாறுன்னு சொல்ல முடியாது.
ம்
எங்கிட்ட ஏதாவது கேட்டா அதுக்குரிய விளக்கத்தை என்னால் தர முடியும்.
ம்
பட் இந்த காலத்து இளைஞர்கள் கேட்கறது கூட உங்களுக்கு டைம் இல்லை. அதுதான் நான் ஃபர்ஸ்ட் மாயக்குட்டி கதை சொன்னேன்.
ம்
They're very busy in talking with even with talking with your their wife.
இல்லை அவங்க லைஃப் இல்லை இல்லை அவங்க லைஃப் ஸ்டைல் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
Life style ஆயிடுச்சு.
ஆ
அதனால மேடம் அவங்க பொண்டாட்டி கூட பேசுறது இல்லை மேடம், யாருக்கு டைம் இல்லை அப்படிங்கிறவன் ஆன்மீக கருத்துக்களை எப்படிங்க தேடி கண்டுபிடிப்பான்?
அதில் இல்லை ஓடிட்டே இருக்காங்க சார், எல்லாரும் ஓடிட்டே இருக்காங்க.
ஆஹ் அதனால ஆன்மீகத்தை அவங்க கத்துக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம் அவங்க எப்போ வருவாங்க தெரியுமா? செம்மையா எங்க ஒருத்தர் அடி விழும்.
அவங்க அவங்க அதான் அடி விழுந்ததுக்கு அப்புறம் திடீர்னு வந்தா இவ்வளோ பெரிய புக்கை அந்த அடி விழுந்த ஒரு நாள்ல படிச்சிட முடியாது இல்லையா?
அந்த அடி விழுந்ததுக்கு அப்புறம் இது ஏன் இப்படி ஆச்சு? ம்
அப்ப அவங்க என்ன பாக்குறாங்க, அதுல இருந்து ஒரு பத்தி மட்டும் எடுத்து எனக்கு இந்த பரிகாரத்தை பண்ணி கொடுங்க குருஜி அப்படின்னு சொல்ற மாதிரி தான் இந்த கதை.
ம் ம்
ஆரம்ப நாள்ல இருந்தே சுவாமி கூட டிராவல் பண்ணியிருந்தா சிவனுக்கு பிடிச்சது வில்வம், பெருமாளுக்கு பிடிச்சது துளசி, லக்ஷ்மிக்கு பிடிச்சது மல்லிகைப்பூ, இந்த மாதிரிலாம் அடிப்படை விவரங்கள் தெரிஞ்சிருந்து, கிரகங்களை பத்தியும் அடிப்படை விவரங்கள் தெரிஞ்சிருந்து, செவ்வானா முருகன், புதன்னா விஷ்ணு, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா அவங்களுக்கு யாராவது ஒருத்தர் அவங்கள ஏமாத்தும் போது அவங்களுக்கு புரியும், ஓ போயோ சும்மா ஏதாவது கதை விடாதயா அப்படின்னு சொல்லலாம்.
ம் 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 இதுல இதுக்கு இதுக்கு காரணம் மூணு பேருங்க. பேரண்ட்ஸ் சின்ன வயசுல சொல்லி வளர்க்கணும்.
எஸ்
ரெண்டாவது வந்து நீ உன்னோட சமூகம், நீ எந்த சமூகத்தில் சுற்றுறியோ அந்த புத்தி தான் உனக்கு வரும்.
எஸ்
மூணாவது வந்து உன்னோட ஆர்வம், பிரச்சனை இல்லாமல் வாழ்க்கை போகிறது, நாலு விஷயம் தெரிஞ்சு வச்சுக்கணும்.
ஏங்க இன்னைக்கு ஒரு நாள்ல என் பொண்ணு சிபிஎஸ்சி ஸ்கூல்ல படிக்கிறா, மாயான்னு பேரு, படிக்கிற பேர் சொல்ல விரும்பல, ஸ்கூல் பேர். அந்த ஸ்கூல்ல இங்கிலீஷில் தான் பேசணும். நல்லா புரிஞ்சுங்க, அவள் லைஃப் ஸ்டைலை புரிஞ்சுங்க. What is your opinion Maya, how is the class, it is good ma'am. இப்படி ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்தாலுமே நீங்க தமிழ்ல லோக்கல் வேர்ட்ஸ் பேசாதீங்கன்னு எங்களுக்கு சொல்லித்தராங்க. என்ன சொல்லித்தராங்க?
ம்
தண்ணி எடு மாயா, இங்க வா, போயிட்டு படுத்துங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ம்
Maya go and drink water, go to sleep. இப்போ இவ இந்த ஊர் பொண்ணா இல்ல பாரின் பொண்ணா?
இல்லை அது வந்து பேர
இதுதான் இதுதான் ப்ராப்ளம் நம்பர் ஒன்னு. இந்த ஊர் பொண்ணுக்குரிய எந்த லட்சணங்களையும் நம்ம கேவலங்களாக சொல்லித்தரோம். If you don't like then don't wear கம்மல், rings you can do. நம்ம என்ன சொல்றோம், சுயமரியாதையை சொல்லித்தரதா நினைச்சுக்கிட்டு நம்ம ஊர் பொண்ணுல இருந்தே அந்த பொண்ணை தூக்கி இப்ப வெளியே போட்டுறோம்.
மாடர்னா. ம் இல்லை, இதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்கிறோம்,
அதுக்கு நீங்க ஆன்மீகம் இல்ல, அதுக்கு தான் நீங்க ஆன்மீகம் மட்டும் தான் தெரியாது நீங்க நினைக்கிறீங்களா?
ம்
அதுக்கு மேடத்துக்கு தெரிஞ்ச சாஸ்திரங்களோ, இத்தனை வயசாகுது, இவ்வளவு தூரம் நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னு நம்ம இந்த காலத்து பெண்கள் நினைக்கிற சாஸ்திர சம்பிரதாயங்களோ சென்டிமெண்ட்ஸோ அவங்களுக்கு எதுவுமே தெரியாது. அவங்க ஒரு பொம்மைகள், படிக்கிற பொம்மை. இந்த பொம்மை படிக்கும், மனப்பாடம் பண்ணும்.
பட் இவங்க வந்து என்ன பண்ணுறாங்க தெரியுமா, ஒரே ஒரு நிமிஷம் ஆஸ் அ பேரண்ட் நீங்கள் சொல்கிறீங்க, அதே மாயாவை நீங்கள் நல்ல எஜுகேஷன் பண்ணுறீங்க, கொடுக்குறீங்க, எல்லாம் சரி. உங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி ஸ்கூலுக்கு ஒரு லைன் ட்ரா பண்ணுங்க. அவங்க நீங்கள் பணம் கொடுத்து தான் படிக்க வைக்கிறாங்க. அவங்க ஒன்றும் வேணும்னா உங்கள் பொண்ணு நல்லா இருக்கணுன்றதுக்காக இல்லை, அவங்க டியூட்டி அவங்க பண்ணுறாங்க. அதே மாதிரி எல்லா குழந்தை இல்லை, நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இந்த குழந்தை என்ன பண்ணிடுனா,
இந்த பேரண்டிங் லெவலில் தான் நம்ம தப்பு பண்ணுறோம்.
அங்க ஒரு தப்பும் பண்ணல, ஒரு தப்பும் பண்ணல.
ஏங்க இல்லை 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 ஏன்னா
பேரண்டிங் வந்து நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மா நமக்கு சொல்லி கொடுத்தது நல்லது சொல்லி கொடுக்கும் போது, நம்ம வாத்தியாருங்கள்ட்ட நம்ம நல்லது சொல்லும் போது, பரவாயில்லையே இது யார் உனக்கு சொல்லி கொடுத்தா அப்படின்னு எங்க வாத்தியார் என்ன கேட்டதுக்கு எங்க அப்பா சொல்லி கொடுத்தார், அவரை வாழ்த்தனேன்னு சொல்லு, வர சொல்லு, இப்படிலாம் தான் வாத்தியார் பேசுவார்.
இல்லை இல்லை
இப்ப நான் ஏதாவது சொன்னதை இந்த குழந்தை என்ன பண்ணுது, அதுக்கு வெறும் எட்டு வயசு தான், அது குழந்தையில மேடம் தண்ணி வேணும் மேடம் அப்படின்னு ஏதாவது கேட்டுருது. அப்ப அவங்க என்ன சொல்றாங்க, who taught this nonsense, use the word water not தண்ணி அப்படிங்கிறாங்க.
சரி, அது ஸ்கூல் லெவலில் அவங்க பண்ணுறாங்க.
இப்ப நம்ம என்னன்னா, நம்மள என்ன சொல்றாங்க, சார் நாங்க ஒரு கிரேட்ல வளர்த்துறோம், நாங்க ஒரு லெவலப், குழந்தைங்களுக்குள்ள குழந்தைய இங்கிலீஷ்ல தாங்க பேசிக்குது,
ஓகே, அது அவங்களோட டியூட்டிங்க, அவங்க பண்ணுறாங்க.
டியூட்டின்னு பேசுறீங்க, ஆனா அதனோட இயல்பு எங்க இழந்துருச்சு பாத்தீங்களா?
சரி
அதனோட இயல்பு அது முதுகெலும்ப அங்கேயே உடைச்சாச்சு.
சரி, உங்களுக்கு நாங்கள் உங்களை தான் நாங்கள் குறை சொல்லுவோம். ஏன்னா உங்களுக்கு அப்படி வேணா நீ ஏன் சிபிஎஸ்சியில் போடுறீங்க, தமிழ் ஸ்கூலில் போய் சேருங்க.
ஏங்க இப்பவும் சொல்றேன், தமிழ் ஸ்கூல்ல போய் சேர்ந்தா என்ன பிரச்சனைனா, நிறைய சாதாரண ஆட்கள் வந்து, நான் சொல்றது வந்து யாரையும் இழிவுபடுத்தி சொல்லல, கெட்ட வார்த்தை பேசுதுங்க. என் ஃப்ரெண்டு இதுக்காகவே கவர்மெண்ட் ஸ்கூல்ல கொண்டு போய் சேர்த்தனா,
சரி, அந்த எக்ஸ்ட்ரீமும் இல்லை, இந்த எக்ஸ்ட்ரீமும் இல்லை, அப்போ எப்படி தான் வளர்க்குறது?
ஆஹ் அதுக்கு மெட்ரிகுலேஷன் நடுவில் அப்ப அதான் இப்ப முடிவு, நடுவில் அதான் பண்ணோம்.
ஆ ஆ போடுங்க. ஆ ஆ
ஏன்னா இவங்க சிபிஎஸ்சி சொல்லித்தரேங்கிற பேர்ல ஹைலி எஜுகேஷன் ஒன்று சொல்லித்தராங்க.
இவன் என்னடானா கண்டுக்கவே மாட்டேங்கிறான். என்ன ஆகுது? கெட்ட வார்த்தை பேசுது குழந்தை, குழந்தைங்களுக்குள்ள குழந்தை தப்பு தப்பா பேசிக்குதுங்க. அதனால நம்ம நடுவில் இருக்கிற ஸ்கூல் தான் இப்போ செலக்ட் பண்ணணும், வேற வழியில.
இப்போ
ஆனால் இதில் கூட சாஸ்திர சம்பிரதாயங்களுக்கு முதலில் நமக்கே நேரம் இல்லை. நான் வந்து ஒரு கார்பரேட்ல ஒர்க் பண்றேன், I'm busy in my work. எனக்கு சகுனம் பார்க்கவோ, காலைல எந்திரிச்சு கோலம் எத்தனை பேர் வீட்டில் போடுறாங்க, காலைல எந்திரிச்சு வாச தெளிக்கிறது எத்தனை வீட்டில் வாச தெளிக்கிறாங்க, சாயந்தரம் ஆனா ஆறு மணிக்கு எத்தனை பேர் வீட்டில் சகஸ்ரநாமம் போகுது, அதெல்லாம் ஒரு காலம்.
இல்லை, நீங்கள் விடுங்க. ஏன்னா அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன்னா அங்கே சம்பளம் கட் ஆகிடும், அங்கே ச காசு வராது. அவங்க எவ்ரி ஹவர் இல்லை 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 அவங்க அதுக்கு தான் என்ன சொல்கிறாங்க, சண்டே தான் க்ளீனிங், டெம்பிள் விசிட்ஸ்.
இல்லை அப்படி இல்லை, அவங்க லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு.
என்னைக்கு நாள் நான் ஃப்ரீயாக இருக்கிறோம் அன்றைக்கி தான் கடவுளை நாங்கள் பார்க்குறோம். ப்ளஸ் எல்லா கோயிலும் பிரபலமாகறது, அதுவும் கமர்ஷியல் ஆயிடுச்சு. நீ இந்த கோயிலுக்கு போ உனக்கு காசு வரும், அந்த கோயிலுக்கு போ வேலை கிடைக்கும், இந்த கோயிலுக்கு போ கல்யாணம் ஆகும், இந்த கோயிலுக்கு போ குழந்தை பிறக்கும். அப்படி கிடையவே கிடையாது. ஒரே தெய்வம் தான் எல்லாத்தையும் செய்யுது.
ஏதேனும் ஜோதிடர்களோ யாராவது ஏமாத்துறாங்க அப்படின்னா அவன் பொய் சொல்றான். நீங்க சொன்னீங்க தீபத்தை ஊதி அணைக்க கூடாதுங்கிறது தான் ரூல். இந்த மாதிரி சின்ன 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 விஷயங்கள் தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் பெரிய விஷயம் யாராவது உங்கள்கிட்ட பண்ணாம இருப்பாங்க. ஹாய் டார்லிங், எஸ் டெல் மே, இப்படி போயிட்டு இருந்தா பரவாயில்ல. எத்தனை பேர் லைஃப் ஸ்டைல என்ன பண்ண, சண்டே is மாதிரி ஒய்ஃப்ங்க.